அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, நம்ம இப்போ பைபிள் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எகிப் எகிப்தில் அபிராம் அப்படிங்கிற தலைப்பை தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அந்த அபிராம் இருக்கிறது எகிப்துக்கு போறாப்புல, அங்க ஒரு இது பில்ட் பண்றாப்புல. ஸோ அதை பத்தின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போறோம். அந்த நாடுகளில் பூமியில் பஞ்சம் ஏற்பட்டது. மழை இல்லாததால் உணவுப் பொருட்களும் விளையாமல் இருந்தது. எனவே அபிராம் எகிப்திற்கு பிழைப்பதற்காக போனான். என்ன அப்படின்னா, போன எபிசோட் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேலே வந்து டைட்டில் கார்டில் இருக்கும், பார்த்துக்கோங்க. என்னன்னா சிம்பிள் விஷயம், நம்ம அபிராம் இருக்காருல, அவர் வந்து பாலைவனத்தை தங்குறாரு. ஸோ அங்கே வந்துட்டு அந்த பஞ்சம் பசி பட்டினிலாம் இருக்கும்ல, ஸோ அதை பார்த்து அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம இங்கே இருக்கக்கூடாது, எகிப்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எகிப்துக்கு கிளம்புறாப்புல. ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களை வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. எகிப்திற்கு பிழைப்பதற்காக போனான். தன் மனைவி சாரா மிகவும் அழகாக இருக்கிறாள் என்று எண்ணிய அவன் எகிப்தை நெருங்குவதற்கு முன் சாராவிடம், நீ வெகு அழகான பெண் என்பது எனக்கு தெரியும். எகிப்தியர்கள் உன்னை பார்க்கும்போது அவர்கள் இவள் இவனுடைய மனைவி என்று பேசுவார்கள். பிறகு உன்னை அடைய விரும்பி என்னை கொன்று விடுவார்கள். அதனால் நான் அவர்களிடம் நீ என் சகோதரி என்று கூறுவேன். பிறகு அவர்கள் என்னை கொல்ல மாட்டார்கள். நான் உன் சகோதரன் என்பதால் அவர்கள் உன் மீது கருணையோடு இருப்பார்கள். இவ்வகையில் நீ என் உயிரை காப்பாற்றலாம் என்றார். எனவே அபிராம் எகிப்திற்கு போனான். அங்குள்ள ஜனங்கள் சாரா மிகவும் அழகானவளாக இருப்பதை பார்த்தார்கள். சில எகிப்தின் தலைவர்களும் அவளை பார்த்தார். அவள் மிகவும் அழகான பெண் என்று அவர்கள் பார்வோனிடம் கூறினார்கள். அவர்கள் அவளை பார்வோனுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றார். அபிராம் சாராயின் சகோதரனான எண்ணி பார்வோனும் அபிராமிடம் அன்பாக இருந்தான். பார்வோன் அவனுக்கு ஆடுகள், மாடுகள், பெண் வேலையாட்கள், கழுதைகள், ஒட்டகங்கள் என்று பலவற்றை கொடுத்தான். பார்வோன் அபிராமின் மனைவியை எடுத்துக்கொண்டான். எனவே பார்வோனும் அவனது வீட்டில் உள்ளவர்களும் கொடிய வியாதியுறுமாறு கர்த்தர் சபித்து விட்டார். எனவே பார்வோன் அபிராமை அழைத்தான். அவன், நீ எனக்கு மிக கெட்ட காரியத்தை செய்துள்ளாய். சாராய் உன் மனைவி என்று சொல்லாமல் அவளை உன் சகோதரி என்று ஏன் சொன்னாய்? நான் அவளை எடுத்துக்கொண்டதால் அவள் எனது மனைவியாக இருப்பாளே. ஆனால் இப்பொழுது உன் மனைவியை உனக்கு நான் திரும்பிக் கொடுக்கிறேன். அவளை அழித்துக் கொண்டு போய்விடு என்றார். பிறகு பார்வோன் தன் வீரர்களிடம் அபிராமை நாட்டை விட்டு வெளியே அனுப்புமாறு கட்டளையிட்டான். எனவே அபிராமும் அவனது மனைவியும் அவர்களுக்கு சொந்தமானவற்றை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டே வெளியேறினர். இப்ப என்ன மேட்டர் அப்படின்னா, அடுத்த முன்னாடிக்கு ஆசைப்பட்டா பிரச்சனை வரும் அப்படிங்கிறத தான் இவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்காங்க. ஸோ நான் கூட படிக்கிறப்ப ஆரம்பத்தில் இதனால டிஃப்ரெண்டா இருக்கேன்னு பார்த்தேன். பட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு அபிராம் வந்து எகிப்து நாட்டுக்கு பொழப்பு தேடி போறாரு, ஓகேங்களா. அப்படி போகும்போது வந்துட்டு அவர் சொல்ற ஒரு பொண்டாட்டிட்ட, இங்க பாருமா, இந்த எகிப்துல நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து பொம்பளை பொறுக்கி பயல்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஒரு அழகான பெண்களை பார்த்தா அடையிறதுக்கு நிறைய ஆண்கள் வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஸோ நீ என்ன பண்ற அப்படின்னா, உன்னை வந்து என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டா இவனுக்கு இப்படி ஒரு அழகான மனைவியா அப்படின்னு சொல்லிட்டு என்னைய கொன்றுவாங்க. ஸோ அதனால வேண்டாம், நீ என்னுடைய மனைவின்னு சொல்லிக்காத, அதாவது என்னுடைய பொண்டாட்டின்னு சொல்லாத, என்னோட சகோதரி, அதாவது என்னுடைய தங்கச்சி, அக்கா அப்படி சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. என் உயிரை காப்பாற்றணும்னா இது உன் கையில இருக்கு, நீ இந்த மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி தன் மனைவிட்ட சொல்லி கூட்டு போறாப்ல. ஸோ அவர் எகிப்து நாட்டுக்குள்ள போன உடனே பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் பாக்குறாங்க. பார்த்துட்டு இவ்வளவு அழகான பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அங்க இருக்கக்கூடிய ஒரு நாட்டு மன்னருக்கும் வந்து அது தெரிய வருது. அந்த நாட்டு மன்னருடைய பெயர் பாத்தீங்க அப்படின்னா பார்வோன். ஓகேங்களா. அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சரி அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறப்ப சொல்றாங்க, இல்ல இது என்னுடைய சகோதரி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க, என்னுடைய சிஸ்டர் அப்படின்றாங்க. சரி அப்ப சிஸ்டருங்கிறாங்கல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு நல்ல அழகான பெண்ணா இருக்காங்க, அதனால நம்ம வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே வந்து செஞ்சு கொடுக்குறாரு. ஆடு மாடு கோழி எல்லாமே கொடுக்குறாரு. பட் ஒரு ஸ்டேஜ்ல என்னன்னா இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவர் அந்த ஒய்ஃப் எடுத்துக்கிறாரு. அதாவது அபிராமோட ஒய்ஃப் வந்து அவங்க தங்கச்சி நினைச்சு எடுத்துக்கிறாரு. ஆனா எடுத்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா நம்ம கர்த்தர் வந்து அடுத்தவன் பொண்டாட்டி எடுக்கிற தப்புப்பா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவருக்கு மிகப்பெரிய சாபத்தை கொடுத்துறாரு. அதனால என்ன அப்படின்னா அங்க இருக்க குடும்பத்தார்கள் எல்லாருமே சாபம் தான் இருது. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல அவங்களுக்கு தெரிய வந்துருது, இந்த மாதிரி சாராய் வந்து அபிராமோட மனைவி அப்படிங்கிறது தெரிஞ்சோடனே நம்ம அபிராம கூப்பிட்டு, இங்க வா அபிராம், ஏன் இப்படி பொய் சொன்ன, உனக்காக உயிர் மேல ஆசை இருந்தா அதுக்காக இப்ப இல்லாம பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி உன் மனைவியை தயவு செய்து கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாட்டு வீரர்களையும் கூப்பிட்டு இவனை முதல்ல வெளியே அனுப்புங்கடா, பத்தி அனுப்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. அவங்களும் அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. அடுத்தவங்களுடைய மனைவிக்கு ஆசைப்படுறது தவறு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இவர் வந்து தன்னுடைய உயிர் போயிருன்னு சொல்லி இது என் பொண்டாட்டியே இல்லை என்னோட தங்கச்சி அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, அப்ப அது தவறு இல்லையா? அதை எப்படி கர்த்தர் வந்து டக்குன்னு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல. சோ கடவுள் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் சரிசமமான தண்டனைகளை கொடுக்கணும், அதுதான் கரெக்ட். இது கொஞ்சம் பாரபட்சமா தான் தெரியுது எனக்கு. இப்ப எகிப்து நாட்டு விட்டு வந்தாச்சு, வெளியேறியாச்சு. சரிப்பா எங்க போலான்னு யோசிக்கிற அபிராம் என்ன பண்றாருன்னா, அபிராம் கானுக்கு நம்ம திரும்ப போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாப்ல. சோ அதனால என்ன பண்றாரு அப்படின்னா அபிராம் கானுக்கு திரும்புது அப்படிங்கிற தலைப்புல அந்த நிகழ்வை பத்தி பார்க்க போறோம். அபிராம் எகிப்தை விட்டு வெளியேறி தன் மனைவியோடு தனக்குரிய பொருட்களோடு பாலைவனத்தின் வழியாக பயணம் செய்தான். லோத்தும் அவனுடன் சென்ற அபிராமும் மிகவும் செல்வந்தனாக இருந்தான். அவனிடம் ஏராளமான மிருகங்களும் தங்கமும் வெள்ளியும் இருந்தன. அபிராம் தொடர்ந்து பயணம் செய்து பாலைவனத்தை விட்டு பொத்தலோனுக்கு சென்று பொத்தோல் நகரத்திற்கும் ஆய் நகரத்திற்கும் இடையே உள்ள பகுதியில் தங்கினார். அது ஏற்கனவே அவனும் அவன் குடும்பத்தினரும் தங்கியிருந்த இடமாகும். இங்குதான் அபிராம் பலிபீடம் அமைத்திருந்தான். எனவே அபிராம் கர்த்தரை அந்த இடத்திலேயே தொழுது கொண்டான். அபிராம் வந்து எகிப்தை விட்டு வெளியே வந்தோடனே கானான்கிற சிட்டிக்கு தான் வராரு. அங்க பாத்தீங்க அப்படின்னா பொத்தோல் அப்படிங்கிற சிட்டிக்கும் ஆயி அப்படிங்கிற சிட்டிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தான் தங்குறாப்ல. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் ஏற்கனவே இங்க தான் இருந்தாப்ல. அங்க இருந்து தான் வந்து அந்த கர்த்தருக்கான பலிபீடம்லாம் கட்டினாரு. ஸோ இவர் பார்த்தாரு, சரி வேணாம் நம்ம பழைய இடத்துக்கு வந்தாச்சு, இங்கேயே வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாரு. அங்கேயே இருந்து தொழுது அவர் பாட்டுக்கு வந்து எப்பயும் போல தன்னுடைய வாழ்க்கையை வாழ்றாரு. ஸோ இதுக்கப்புறம் அபிராம் அப்புறம் லோத் இவங்க ரெண்டு பேருமே பிரியறாங்க. இவங்க யாரு? அண்ணன் தம்பி. ஓகேங்களா. இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரியற நிகழ்ச்சியை பத்தி சொல்றாங்க. அபிராமும் லோத்தும் பிரிகிறார்கள். இந்த நேரத்தில் லோத்தும் அபிராமுடன் பயணம் செய்து கொண்டிருந்தான். லோத்துக்கும் நிறைய மிருகங்களும் கூடாரங்களும் இருந்தன. அபிராமிடமும் லோத்திடமும் இருந்த மிருகங்கள் வாழ்கின்ற அளவிற்கு அந்த நிலம் அவ்வளவு போதுமானதாக இல்லை. அதோடு கானானியர்களும் பெர்சியரும் அவர்களுடைய அங்கு வாழ்ந்து வந்தனர். அபிராமும் மேய்ப்பாளர்களும் லோத்தின் மேய்ப்பாளர்களும் தங்களுக்குள் சண்டையிட்டனர். எனவே அபிராம் லோத்திடம், நம் இருவருக்கும் இடையே எவ்வித வாக்குவாதமும் வேண்டாம். உனது ஆட்களும் எனது ஆட்களும் இனிமேல் இந்த விரோதம் வேண்டாம். நாம் சகோதரர்கள், நாம் பிரிந்து விடுவோம். உனக்கு விருப்பமான எந்த இடத்தையும் நீ தேர்ந்தெடுத்துக்கொள். நீ இடது பக்கமாக போனால் நான் வலது பக்கமாக போகிறேன், நீ வலது பக்கமாக போனால் நான் இடது பக்கமாக போகிறேன் என்றான். லோத் யோர்தான் நதிக்கு அருகாமையில் சமவெளியினை பார்வையிட்டான். அங்கு நீர்வளம் இருப்பதை கண்டான். கர்த்தர் சோதோமையும் கோமாராவையும் அழிப்பதற்கு முன் சோவாருக்கு போகும் வழிவரை அது கர்த்தரிடம் தோட்டம் போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. எனவே லோத் யோர்தான் சமவெளியை தேர்ந்தெடுத்தான். இருவரும் பிரிந்தனர். லோத்தும் கிழக்கை நோக்கி பயணம் செய்தான். அபிராம் கானான் தேசத்தில் தங்கினான். லோத் சமவெளி பகுதிகளில் நகரங்களில் தங்கினான். லோத் மேலும் தெற்கு நோக்கி நகர்ந்தான். சோதோமில் கூடாரம் அடித்தான். சோதோம் ஜனங்கள் கர்த்தருக்கு எதிராக பாவம் செய்து கொண்டிருந்தனர் என்பதை அறிந்திருந்தார். லோத் விலகி போனதுமே கர்த்தர் அபிராமிடம், உன்னை சுற்றிலும் வடக்கே எங்கேயும் தெற்கேயும் கிழக்கையும் மேற்கையும் பார். இந்த பூமியை நான் உனக்கு உன் சந்ததியினருக்கும் கொடுக்கின்றேன். இது என்றென்றும் உங்களுக்குரியதாக இருக்கும். உன் ஜனங்கள் உலகத்திலுள்ள புழுதியின் அளவுக்கு பெருகச் செய்வேன். எவராலும் புழுதியை எண்ண முடியுமானால் அதுவே உங்களது தொகையாக இருக்கும். எனவே நாட்டின் நீளமும் அகலமும் எவ்வளவோ அவ்வளவு தூரம் நட, நான் அவற்றை உனக்கு தருவேன் என்றார். எனவே அபிராம் தனது கூடாரத்தை எடுத்துக்கொண்டு பெரிய மரங்கள் இருக்கும் எபிரோயிலுக்குள் மம்ரோ சமபூமிக்கு சென்றான். இங்கு அபிராம் கர்த்தரை தொழுது கொள்ள ஒரு பலிபீடத்தையும் கட்டினான். இப்ப ரொம்ப சிம்பிளுங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அபிராம் லோத். இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, ஓகேங்களா. இந்த அபிராம் லோத் என்ன அப்படின்னா, அபிராம் கூட தான் லோத்தை வந்து ரொம்ப டிராவல் பண்ணிருக்காரு. ஸோ அவர்கிட்டயும் மாடு எல்லாமே இருக்குது. அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே நிறைய பணம் வசதி எல்லாமே இருக்குது. இந்த ஆடு மாடுகள் மேய்க்கிறதுல ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த கானான்கிற சிட்டி வந்துட்டு இவங்களுக்கு வந்து அந்த சமவெளி பகுதி வந்து இவங்க இருக்கிற ஆடு மாடு எல்லாத்தையும் மேய்க்கிறதுக்கு சரியான ஒரு வசதி இல்லாம இருக்கு. ஏன்னா அந்த இடங்கிறது பத்தாம இருக்குது. ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க கூட வசிச்சு வந்த அந்த லேபர்ஸ் இருப்பாங்கல்ல, அடிமைகள், அவங்க வந்து அந்த மேய்க்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அடிக்கடி. ஏன்னா ஓ மாடு ஏன்டா என் ஏரியாக்குள்ள வருது, ஏன் மாடு ஏன்டா உன் ஏரியாக்குள்ள போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே ஏரியாக்குள்ள சண்டை போட்டுருக்காங்க. ஆக மொத்தம் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரல, அவங்க சுத்தி இருந்த வேலை பார்த்த வேலைக்காரங்களால சண்டை வந்துருக்குது. ஸோ இதை பார்த்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, இங்க பாருடா, அபிராம் வந்து கூப்பிடுறாரு லோத்து, இங்க பாரு லோத்து, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, சண்டை போட்டுக்க வேண்டிய அவசியம் இல்ல. இங்க அதுவும் இல்லாம உன் மாடுகளை வச்சு என் மாடுகளை வச்சும் வச்சு வளர்க்கறதுக்கான இடம் வந்து போதாமையா இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் புரிஞ்சிருவோம், நீ எந்த பக்கம் போறியோ அதுக்கு ஆப்போசிட் தசை பக்கம் நான் போறேன், டிராவல் பண்றேன், சரியா இப்படின்னு ரெண்டு பேரும் பேசி ஒரு உடன்படிக்கைக்கு வந்துறாங்க. இதுல லோத் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, யோர்தான் நதிக்கரை அப்படிங்கிற ஒரு இடத்த பாக்குறாரு. அங்க வந்து நல்லா சமவெளியா இருக்கு. ஸோ அங்க நீர் வளம் இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணவர் என்ன பண்றாருன்னா, அங்கேயே வந்து ஒரு கூடாரத்தை போட்டு அங்க செட்டில் ஆகுறாரு. ஸோ அந்த இடம் பாக்குறதுக்கு என்ன அப்படின்னா, நம்மளுடைய கர்த்தர் முதல்ல உருவாக்குன அந்த தோட்டம் மாதிரி இருந்திருக்குது. அதனால அவர் என்ன பண்றாரு, நம்ம இங்கே தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடாரத்தை போட்டு அங்கேயே தங்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. இவர் போன அந்த நதிக்கரை எங்க இருக்கு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம அபிராம் இருந்தார்ல கானான் தேசம், அதுல இருந்து கிழக்கு சைடுல வந்து இருக்குது.
இந்த அபிராம் என்ன பண்றாரு, கானான் தேசத்திலே தங்கிடுறாரு. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி ஓகே நம்ம கானான் தேசத்துல இருந்துக்கலாம்ப்பா, நமக்கு இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு லோத் மட்டும் கிழக்கு திசையில வந்து டிராவல் பண்ணி அந்த சமவெளி பகுதியில தங்கிடுறாப்ல. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, இன்னும் கொஞ்சம் நகர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணவர் வந்து தெற்கு பக்கமா கொஞ்சம் நகர்ந்து போறாரு. அங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து நிறைய மக்கள் இருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களாம் கர்த்தரை கும்பிடாம அந்த காலத்திலே வந்து சாமிகள் இல்லை, அதாவது வந்து தேவன் கிடையாது, யாருமே கிடையாதுன்ட்டு அதிகமா பாவம் பண்ணக்கூடியவங்களா வந்து இருக்காங்க. இதை பார்த்த நம்மளுடைய லோத் வந்து பாக்குறாரு, என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காரு. அதே நேரத்துல லோத் வந்து இப்ப அபிராம் விட்டு விலகிட்டார்ல, சோ அப்போ வந்து அபிராம் மட்டும் தனியா இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய கர்த்தர் அவருக்கு காட்சி கொடுத்து, இங்க பாரு அபிராம், வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு எல்லா பக்கமும் சுத்தி பாரு, இந்த பூமியை வந்து எவ்வளவு தூரம் பறந்து விரிஞ்சு பரப்பளவா நான் வந்து கொடுத்துருக்கேன். சோ இந்த பூமியை நான் உனக்கு தான் நான் தர்றேன், நீ வந்து என்ன பண்ணி எல்லா பக்கமும் திசை வைக்க, எந்த திசை பக்கம்னாலும் சரி நீ போய் டிராவல் பண்ணு, நீ எங்க போனாலும் அங்க உனக்கு நான் வந்து உன்னுடைய ஜனங்கள், அதாவது உன்னுடைய இனப்பெருக்கத்தை வந்து இன்னும் கூட்டுறேன். சோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த புழுதி இருக்குல்ல புழுதி, அத அளவுக்கு வந்து உன்னுடைய மக்கள் தொகை, நீ கொடுக்கக்கூடிய உன்னுடைய வாரிசுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த மக்கள் தொகை பெருகும். சோ நீ வந்து டிராவல் பண்ணி போய் ஒவ்வொரு பக்கமும் இனப்பெருக்கத்தை வந்து இன்னும் எக்ஸ்ட்ராபிளேஷன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மட்டும் இல்ல, நான் அதுக்கு உதவி பண்றேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சோ இதனால அபிராம் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய கூடாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய மரம் இருக்கிற எபிரோல் அப்படிங்கிற ஊருக்கு போறாரு. அங்க மம்ப்ரோ அப்படிங்கிற சமவெளி பகுதியில வந்து வாழ்றாப்ல. அங்க வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருக்கான ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கேயே வந்து தொழுதுகிட்டு இருக்காரு. அதாவது உங்களுக்கு புரியுதா, கர்த்தருக்கான பலிபீடம் அப்படின்னா சர்ச், ஓகேங்களா. அதை வந்து பில்ட் பண்ணி அதாவது கட்டி டெய்லி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதை தான் பலிபீடம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியாக லோத் அப்புறம் அபிராம் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே பிரிஞ்சு வெவ்வேறு இடத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூட வாழ்ந்தது மட்டும் இல்லாம இவங்க அந்த இனப்பெருக்க தொகையை, அதாவது மக்கள் தொகையை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம் மக்களே. நன்றி.